ஆக சிறந்த அயோக்கியத்தனம்னா இதுதான். இந்த திராவிடியா மகன்கள், இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில இப்படித்தான் நடந்தது. பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய மகன் அவனே தமிழ் வழி பள்ளிகளில் தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். தமிழே படிக்கல, போ பிரெஞ்சு தான் படிக்கிறான். தமிழே படிக்க வைக்காத ஒரு அப்பன் நமக்கு பாடம் நடத்துறான். நம்ம குழந்தைகள் எல்லாம் தமிழ்ல எப்படி படிக்கணுங்கிறத சொல்லித்தர பள்ளி கல்வித்துறை அமைச்சரே தன் குழந்தையை சேர்க்காத போது அப்ப ஏழை பாழைகள் மட்டும்தானே அங்க படிக்கிறாங்க. அங்க இந்தி படிக்கணுமா இல்ல எந்த மொழியை படிக்கணுங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கு யாரு? கருணாநிதிக்கு பேத்தி மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்களுடைய மகா செந்தாமரை நடத்துற பள்ளிக்கூடம் பல தடவை நம்ம சொல்லிட்டோம். அந்த சன்ஷைன் பள்ளி ஸ்கூல்ல என் தமிழ்ல பேசினா 500 ரூபாய் ஃபைன்னு சொல்றாங்க. இவங்க மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சர்வதேச தரத்திலான ஒரு கல்வி, புதிய கல்வி கொள்கையை, புதிய கல்வி திட்டத்தை எதிர்க்கிறாங்க. அந்த கல்வி திட்டம் அங்க வந்துச்சுன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகன் படிக்கிற எல்லா லாங்குவேஜையும் நம்ம வீட்டு பிள்ளைகளும் படிக்கும், ஏழை பாழைகள் படிக்கும். அதை கெடுக்கணுங்கிறத அந்த கும்பலினுடைய நோக்கம். நம்ம ஏழைகளை ஏமாத்துறதுக்காக இவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த பசப்பு வார்த்தைகளை தான் இந்தி எதிர்ப்பு, இருமொழி கொள்கை, இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஏழைகளை குறிப்பாக இந்துக்களை ஏமாத்துறது. இன்பன் உதயநிதி சின்னமேளம் எங்க படிச்சுட்டு இருக்காரு? தர்மபத்தினி கனிமொழியுடைய மகன் எங்க படிச்சுட்டு, எந்த நாட்டுல படிச்சுட்டு இருக்காரு? முதலாவது உதயநிதிங்கிறது தமிழ கிடையாது, உதயநிதிங்கிறது சமஸ்கிருதம். தயாநிதிங்கிறது தமிழ் பேராங்க, சமஸ்கிருதம். உதய சூரியன் தமிழ் பேரா, சின்னத்துக்கு பேரு சமஸ்கிருதம். அண்ணா அறிவாலயம் தமிழ் பேரா, சமஸ்கிருதம். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம்ங்கிறது தமிழ் பேரா, சமஸ்கிருதம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 விஜய், வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது வந்து நாரதர் மீடியாவை நடத்தக்கூடிய தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து பெரிய தொழிலதிபர் கிடையாது, ஆனால் தேசியவாதி. ஏதாவது இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கணும், குறிப்பாக தமிழ்நாட்டில் மறுபடியும் ஒரு காமராஜர் ஆட்சி அமையணும்னு சொல்லி நானும் நீங்களும் எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தம்பி விஜய் சின்னசாமி அவர்களும் எதிர்பார்த்து அதை நோக்கிய ஒரு பயணம் தான். திரு அண்ணாமலை IPS முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அவரால் மட்டும்தான் ஒரு காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் வந்து இவ்வளோ நாளும் பெரம்பலூர்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருந்த Narathar Media ஸ்டுடியோ வந்து அப்படியே சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டார். இப்போ சென்னையில் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வந்து நிதி இது வந்து அவரால் போதுமான அளவில் இல்லை அவருக்கு. ஏன்னா நம்ம தேசியவாதி எல்லாம் பெரும்பாலும் அப்படி தானே இருக்கும். அதனால் யாராவது உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை தம்பிக்கு பண்ணுங்க. ஏன்னா அவர் வந்து 2 கேமரா வேணும், ஒரு கேமரா தான் வச்சிருக்காரு. மைக்கு கொஞ்சம் நல்ல மைக்கு வேணும். அவர் இருக்கிறது ரொம்ப சாதாரணமான மைக்கு தான் வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டுடியோவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா காம்படிட்டர் நம்ம வந்து திமுக கும்பல் கூட நம்ம போட்டி போட போகிறோம். அவங்க எல்லாமே அவங்களுக்கு நிதி எங்கெல்லாமோ இருந்து வருது. அதனால் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அப்படி கிடையாது, எதுவுமே கிடையாது இவருக்கு. அதனால் உங்களால் முடிஞ்ச நீங்கள் நிதி உதவியாக பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி, பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி வச்சிருக்கு. இப்போ நான் வந்து பேசுகிறது எங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டில் உள்ள ஒரு பெட்ரூமை ஸ்டுடியோவை மாற்றி வச்சிருக்கேன். நானே பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அவர் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிறாரு, பார்த்துருங்க. அவர் வீட்டில் இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும், நான் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும்.
இதான் உண்மையான நிலவரம். அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தங்களால் இயன்ற உதவியை பண்ணுங்க. கொஞ்சம் எடிட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் 1-2 பேர் எடிட்டர்லாம் அதிகமாக வச்சு வேலையெல்லாம் செய்தாருன்னா, இன்னும் கொஞ்சம் வேற வேலை ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரியெல்லாம் வச்சு பண்ணாருன்னா, நிறைய கருத்துக்கிறதெல்லாம் கேட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவர் பயணப்படுறதுக்காக இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் தங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை. அவருடைய நம்பர் வந்து Gpay number, PhonePe number எல்லாம் ஒரே நம்பர் தான். 8883929088, 8883929088. இதான் அவருடைய ஃபோன்பே நம்பர், இதான் அவருடைய Gpay number. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு கட்டாயம் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஜி, பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் வந்து கவின் சொல்கிறார், நான் வந்து மொழி பாடமா பிரெஞ்சை தான் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், தமிழ் மொழியை வந்து நான் மொழி பாடமா எடுத்து படிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆக சிறந்த அயோக்கியத்தனம்னா இதுதான். இந்த திராவிடியா மகன்கள், இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. இதுதான் நம்ம பல தடவை சொல்லிட்டே இருக்கோம். அதை அப்படியே வெளிப்படுத்தின ஒரு நிகழ்வு தான் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய மகன் அவனே தமிழ் வழி பள்ளிகளில் தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். தமிழே படிக்கல, போ பிரெஞ்சு தான் படிக்கிறான், இங்கிலீஷ் படிக்கிறான், இன்னும் என்னென்ன ஹிந்தி எல்லாம் படிக்கிறான். ஆனா தமிழே படிக்கல. தமிழே படிக்க வைக்காத ஒரு அப்பன் நமக்கு பாடம் நடத்துறான். நம்ம குழந்தைகள் எல்லாம் தமிழ்ல எப்படி படிக்கணுங்கிறத சொல்லித்தரார். இவரு இருமொழி பாடத்தை பத்தி நமக்கு போதிக்கிறார். எவ்வளவு கேவலமான நிலைமையில இருக்கு. இதுக்கு அவ்வளவுக்கு காரணம் இந்துக்காரன் தான், வேற யாருமே கிடையாதுங்க. நம்ம வந்து கிறிஸ்தவங்களை வந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டாங்க திமுகவுக்கு, முஸ்லீம்களெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. கிறிஸ்தவ பாதிரி எல்லாம் பெருமையாக நாங்கள் போட்ட பிச்சையில தான் திமுக ஆட்சி இருக்குதுன்னு சொன்னது. இல்லை முஸ்லீம்களில் உள்ளவங்கெல்லாம் வந்து நாங்கள் போட்ட பிச்சையில தான் திமுக ஆட்சி இருக்குன்னு சொன்னது. அதில் எந்த தப்புமே கிடையாது. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. இருமொழி கொள்கைன்னு நம்ம தலையில முளை வரைச்சிட்டு உருது வந்து இவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியே பிளாக் போர்டில் போய் எழுதுறார், உருதுல எழுதுறார். அப்போ உருது பள்ளிக்கூடத்தை, அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருமொழி கொள்கைன்னா தமிழ் ஆங்கிலம் ரெண்டு தானே. அங்கே எப்படி உருது வந்துச்சு? அங்கே எப்படி உருது பள்ளி ஆசிரியர்களுக்கு நம்ம வரி பணத்துல இருந்து எப்படி நீங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க? அது எத்தனாவது மொழி? அப்போ மூன்றாவது மொழி உள்ள வந்துட்டல, அப்போ மும்மொழி கொள்கை வந்துட்டல. அப்புறம் யாரை ஏமாத்துறதுக்கு இந்த இருமொழி கொள்கை? அரசாங்க பள்ளிக்கூடத்துல குறிப்பாக அதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சரே தன் குழந்தையை சேர்க்காத போது அப்ப ஏழை பாழைகள் மட்டும்தானே அங்க படிக்கிறாங்க. அங்க இந்தி படிக்கணுமா இல்ல எந்த மொழியை படிக்கணுங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கு யாரு? இதே தான் கருணாநிதி குடும்பமும். ஆகச்சிறந்த எத்துவாளிகள் இவங்கெல்லாம். கருணாநிதி குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்துல படிச்சோம்னு சொல்ல சொல்லுங்க. அவ குடும்பத்தில் உள்ள வாரிசுகள்ல யாராவது ஒருத்தங்க, திமுக தலைவர்கள்ல யார், இரண்டாம் கட்ட தலைவர்கள், எம்பி எம்எல்ஏக்கள் யாராவது ஒருத்தங்க அவங்க வீட்டு பிள்ளைகளை சமச்சீர் கல்வியில தான் நாங்க படிக்க வச்சிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க. கிடையவே கிடையாது.
அவ்வளவு அயோக்கியத்தனம். அவங்க வீட்டு பிள்ளைகள், அவங்க படிக்கிற பள்ளிக்கூடம், அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள். கருணாநிதிக்கு பேத்தி மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்களுடைய மகா செந்தாமரை நடத்துகிற பள்ளிக்கூடம் பல தடவை நம்ம சொல்லிட்டோம். வேளச்சேரியில் இருக்கு சன் சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம். அது இந்த சன் சைன் பள்ளி ஸ்கூல்ல என் தமிழில் பேசுனா 500 ரூபா ஃபைன்னு சொல்றாங்க. தமிழே கிடையாது. தமிழ் வழிப்பாடம்ங்கிறது ஒண்ணு, தமிழை ஒரு மொழியா கூட ஒரு பாடமா கூட வைக்கல. இவங்க மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சர்வதேச தரத்திலான ஒரு கல்வி, புதிய கல்விக் கொள்கையை, புதிய கல்வி திட்டத்தை எதுக்குறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கு? நீங்க எத்தனை மொழி வேணாலும் தாய்மொழிக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு வச்சிருக்கு. தாய்மொழியை படிச்சே தீரணும்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா இப்ப என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அந்த கல்வி திட்டம் அங்க வந்துச்சுன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகன் படிக்கிற எல்லா லாங்குவேஜையும் நம்ம வீட்டு பிள்ளைகளும் படிக்கும், ஏழைப்பாளைகள் படிக்கும். அதானே உண்மை. இந்தியம் படிப்பாங்க, பிரெஞ்சு லாங்குவேஜும் படிப்பாங்க, ஜெர்மனும் படிப்பாங்க, எது விருப்பப்படுறாங்க படிப்பாங்க. அதை கெடுக்கணுங்கிறத அந்த கும்பலினுடைய நோக்கம். அதை திட்டமிட்டு செய்யறாங்க. இப்போ அழகா தெரிஞ்சு போச்சா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய குழந்தையையே தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, குறைந்தபட்சம் அவங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சிருக்கணும். ஏன்னா கல்வி அமைச்சர் சார், கல்வி அமைச்சர், அதான் குடிகாரனுலாம் கொண்டு கல்வி அமைச்சரை வச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். சுருக்கமாக ஒரே லைன்ல சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கெல்லாம் அவ்வளோ ஃப்ராடு, எத்துவாளிகள் இவங்கெல்லாம். நம்ம ஏழைகளை ஏமாத்துறதுக்காக இவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த பசப்பு வார்த்தைகளை தான் இந்தி எதிர்ப்பு, இருமொழி கொள்கை, இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஏழைகளை குறிப்பாக இந்துக்களை ஏமாத்துருக்குது. ஏமாத்துவதற்காக, இந்துக்கள்ல உள்ள ஏழைகளை ஏமாத்துவதற்காக. அரசாங்க பள்ளிக்கூடத்துல இந்துக்காரன் தானே படிக்கிறான். 1 2 கிறிஸ்தவ முஸ்லீம் படிச்சாலும் அந்த ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சிரும், பிரச்சனையே இல்லை. அப்ப எந்த ஓட்டுல வந்து அந்த எந்த யார் திருந்த வேண்டிய ஆளு யாரு? இந்துக்கள். இந்துக்கள் வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு ஓட்டு போடாமல் இருந்திருந்தால் மும்மொழி இல்லை, எத்தனை மொழி வேணாலும் நம்ம குழந்தை படிக்கும். அரசாங்க பள்ளிக்கூடத்தினுடைய கல்வி தரத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த மோடி கல்வி திட்டம் இருக்கு பாத்தீங்களா, புதிய கல்விக் கொள்கை. அந்த புதிய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டாலே போதும் சார். தமிழகத்துல நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்வி திட்டத்தை அமல்படுத்திட்டீங்க அப்படின்னாலே அவ்வளவு தனியார் பள்ளிக்கூடமும் இழுத்து மூட வேண்டியதாயிரும். ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க ரொம்ப சாதாரணமா யோசித்து பாருங்க. என்னங்க தனியார் பள்ளிக்கூடத்துல அது இருக்கு இது இருக்கு, எது இருந்தாலும் கல்வி திட்டம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தரத்தை நிர்ணயம் பண்ணுது. ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தக்கூடிய 25 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஒரு ஆசிரியையுடைய ஒரு பேர குழந்தைய இவங்க கிட்ட படிச்சு வெளியே வந்து ஒரு எம்ஏ எம்பில் இல்லைன்னா எம்எஸ்சி எம்பில் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு படிச்சிருப்பாங்களே, இல்ல பிஎஸ்சி பிகாம் ஏதாவது பிஎஸ்சி பிகாம் ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டு வெளியே போயிருப்பாங்க பாருங்க. அவங்க போய் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருப்பாங்க, டீச்சரா இருப்பாங்க. அந்த ஆசிரியர் இவங்க வந்து இவங்க பேர குழந்தைய கொண்டு சேர்ப்பாங்க. இவங்களுக்கு அனுபவம் எவ்வளவு? 25 வருஷம் 30 வருஷம். ஆனா இவங்க பேர குழந்தையை ஏற்ற கொண்டு சேர்க்காங்க, ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட அனுபவம் இல்லாத ஒரு இவங்களுடைய ஒரு மாணவி நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. மாணவி பாடம் எடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. என்ன காரணம்? அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல கல்வி தரமானது இந்திய அளவுல தரம் வாய்ந்ததா இருக்கு. சிபிஎஸ் மத்திய அரசு கல்வி திட்டத்தை அங்க சொல்லி, ஒரே விஷயம் அவ்வளவுதான். மோடி அரசினுடைய கல்வி திட்டத்தை அங்க சொல்லி கொடுக்காங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல மோடி அரசினுடைய கல்வி திட்டத்தை சொல்லி கொடுக்கல. இந்த கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை தான் இன்னமும் வச்சிருக்காங்க. இது ஒரு தரங்கெட்ட ஒரு கல்வி திட்டம். இதுல படிச்சா பிள்ளைகள் விளங்காது. அதனால மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த மத்திய அரசு கல்வி திட்டத்துல நம்ம குழந்தை படிச்சாதான் விளங்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. 25-30 வருஷம் அனுபவம் இருந்தா கூட அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியும், திறமையற்றவர் அல்ல. 1.5 வருஷம் கூட ஒரு வருஷம் கூட அனுபவம் இல்லாத ஒரு இவங்களுடைய ஒரு மாணவியினால சொல்லிக் கொடுக்கக்கூடியதை இவங்களால சொல்லிக் கொடுக்க முடியாதா? அப்படிலாம் கிடையாது. மிக திறமையான ஆட்கள் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள். அவங்களுடைய கல்வி திட்டம் என்ன இருக்கு அதை தானே சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்க எவ்வளவு பெரிய ஜீனியஸா இருந்தாலும் நீங்க கல்வி திட்டத்தை வந்து சுருக்கிட்டீங்களா, அப்படி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டீங்களே. தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் ஓஹோடு செழிக்கிறது காரணமே இந்த கல்வி எத்தோழி கல்வி திட்டம் தானே. அப்பாவும் மகனும் கொண்டு வந்தாங்க அன்னைக்கு 2006 2011 அப்பா முதலமைச்சர் யாரு? கருணாநிதிக்காரு. மகன் வந்து யாரு? இப்ப இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சின்ன மேளம் தான் அன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்வி திட்டம் கொண்டு வந்தாங்க, சமச்சீர் கல்வி திட்டம்னு அதுக்கு பேரு. அது சர்வ நாசம் பண்ணதே அதுதான். ஆக சிறந்த கல்வி திட்டம்லாம் வெளியே தனியார் பள்ளிக்கூடத்துல, எதுக்கு லாய்க்கில்லாத கல்வி திட்டம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல. இது மட்டும் இல்லை, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருணாநிதி குடும்பத்தில் உள்ளவங்க நடத்துற எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மத்திய அரசு கல்வி திட்டம். திமுகவினுடைய ஏவாவேலு, பொன்முடி, அப்புறம் வந்து ஜெகத் ரட்சகன், இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய எல்லாரும் நடத்தக்கூடிய துரைமுருகன் சேர்த்துடுங்க, இவங்க நடத்தக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மோடி அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. மத்திய அரசு கல்வி திட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. அங்க கருணாநிதி கல்வி திட்டம் எங்கேயுமே கிடையாது. இவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இன்னைக்கு இது ஒரு சின்ன துளி அப்படி வெளியே தெரிச்சு வெளியே விழுந்திருக்கு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படிங்கிற ஒரு லாய்க்கில்லாத ஒரு கல்வி அமைச்சருடைய மகன் வந்து அழகா வெளிப்படுத்தி சொல்லிட்டு போயிட்டார். அது ஒரு இன்னோசன்ட் குழந்தை, கிளீனா போட்டு உடைச்சிட்டு போயிட்டு. அதுக்கு அரசியல் தெரியாதுல்ல. அது இப்போ அதாவது எல்லா குழந்தையும் பிறக்கும்போது நல்ல குழந்தையா தானே பிறக்கும். அதே மாதிரி நல்ல குழந்தைய வந்து அழகா ஓப்பனாக உடச்சி விட்டுட்டு போயிட்டு, அதனால நமக்கெல்லாம் இந்த தகவல் வந்து தெரிஞ்சு போச்சுது. இல்லைன்னா இதுவும் தெரியும். இது ஒன்னே ஒன்று தெரிஞ்சிருக்கு சார். இதே மாதிரி நீங்கள் அப்படியே எடுக்க ஒன்னே சார், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்த மூன்றாம் கலைஞருக்கு ஒரு பகை இருக்கான்ல, அவர் எங்க படிச்சுட்டு இருக்காரு? உதயநிதி சின்னமேளத்தினுடைய மகன் இன்பன் உதயநிதி சின்னமேளம் எங்க படிச்சுட்டு இருக்கார்? தர்மபத்தினி கனிமொழியுடைய மகன் எங்க படிச்சுட்டு, எந்த நாட்டில் படிச்சுட்டு இருக்கார்? இதே மாதிரி தயாநிதி மாறன் குடும்பத்திலிருந்து எல்லாத்தையும் நீங்க எடுங்க, எல்லாருமே யாருமே வந்து இங்க பிள்ளைகளை குறைந்தபட்சம் தமிழ்நாட்டை படிக்க வைக்கிறதே கிடையாது. அது கல்வியா இருந்தாலும் சரிதான், மருத்துவம் தமிழக அரசாங்க ஆஸ்பத்திரியில அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதே கிடையாது. ஆனா தமிழ் உலகத்திலேயே தமிழகத்தில் தான் கல்வியில் உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க, உலகத்திலேயே மருத்துவத்தில் உயர்ந்தது தமிழகம்னு சொல்லுவாங்க. மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவ்வளவு நாள் அது புரியலை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. அதனால கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கெல்லாம் ஒரு தக்க பதிலடி இருக்குங்கிறத என்னுடைய கருத்து.
தமிழுக்கு திராவிட கட்சியில திமுகவுல பெருசா முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உதயநிதி துணை முதல்வர் சொல்கிறார், பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து தமிழ்ல பேர் வைங்க, குழந்தைகளுக்கு தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார் உதயநிதி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலாவது உதயநிதிங்கிறது தமிழ்ல கிடையாது சார். உதயநிதிங்கிறது சமஸ்கிருதம், இங்கிலீஷ் இல்ல, சமஸ்கிருதம். இவங்க கொண்டாடுறது இங்கிலீஷு. இவங்களுக்கு வாந்தி எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு அதை கேட்டாலே அதை கொந்தளிக்கிறாங்கல்ல, வாமிட் வருதுல இவங்களுக்கு. எதை பார்த்து? ஹிந்தி அப்புறம் சமஸ்கிருதம், இந்த மொழியை பார்த்தாலே இவங்களுக்கு அலர்ஜி. அந்த மொழியில எதுக்கியா பேர் வச்சிருக்கிய? தயாநிதிங்கிறது தமிழ் பேராங்க, சமஸ்கிருதம். உதய சூரியன் தமிழ் பேரா? சின்னத்துக்கு பேரு சமஸ்கிருதம். அண்ணா அறிவாலயம் தமிழ் பேரா? சமஸ்கிருதம். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம்ங்கிறது தமிழ் பேரா? சமஸ்கிருதம். ஸ்டாலின் தமிழ் பேரா? இங்கிலீஷ். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னீங்கன்னா ஸ்டாலினுக்கு இசு போட்டீங்க பாருங்க, அது வந்து இங்கிலீஷ் கூட கிடையாது, சமஸ்கிருதம். அந்த ஒலி வந்து சமஸ்கிருத ஒலி. இப்படி உங்க வீட்டில் கருணாநிதி தமிழ் கிடையாது, நீங்க நடத்துகிற பள்ளிக்கூடம் எதுவுமே தமிழ் பள்ளி பேர் கிடையாது. சன்ஷைனாக இருந்தாலும் சரிதான், சன் டிவியாக இருந்தாலும் சரிதான், தமிழ் கிடையாது. ரெட் ஜெயிண்ட் தமிழ் கிடையாது. இப்படி நீங்க வச்சிருக்க எல்லா எதுவுமே தமிழுக்கு இல்லாத ஒன்றை நீங்க நடத்தி விட்டு ஊருக்கு உபதேசம். தாத்தா கருணாநிதி சின்ன மேளமும் இதே வேலையை தான் பார்த்தாரு, அப்பா ஸ்டாலின் சின்ன மேளமும் இதே வேலையை தான் பார்த்தாரு, எத்தோழி வேலை அதே வேலை. இப்போ அடுத்து ஒரு உதயநிதி சின்ன மேளமும் அதே நாதஸ்வரத்தை கரெக்டாக வாசிக்கிறார், அழகா ஏமாத்துறாரு. இதை தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாது. முதல்ல நீங்க உங்க பேரை மாத்துங்க, உங்க அப்பா பேரை மாத்துங்க, உங்க தாத்தா பேரை மாத்துங்க, கட்சி பேரை மாத்துங்க, கட்சியினுடைய சின்னத்துக்கு பேரை மாத்துங்க. அப்புறம் வந்து திராவிடியா மாடல்னு சொல்றீங்களா, அதுவும் தமிழ் கிடையாது, அதையும் மாத்துங்க. எல்லாம் தமிழ் படுத்திக்கிட்டு திராவிட மாடல்னு சொல்றத தமிழன் மாடல்னு சொல்லுங்க, இல்ல தமிழ் மாடல்னு சொல்லுங்க. சொல்லிக்கிட்டு தமிழனுக்கு நீங்க எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்துங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அது இல்லாம இந்த எத்துவாளித்தனம்லாம் பண்றது ரொம்ப நாள் இனிமே நீடிக்காதுங்கிறத என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.